நடிகர் விஜய் கொடியை வந்து அனௌன்ஸ் பண்றாரு.
வாழ்த்துக்கள்.
அதை நம்ம எப்படி பார்க்கலாம்? அடுத்த கட்டமா கூட்டணி உண்டான வாய்ப்புகள் இருக்கா?
சரி, நான் இன்னைக்குன்னு இல்லை, 35 ஆண்டுகளா நான் பிஜேபியில் பொறுப்புல இருக்கிறேன். ஒரு நாள் கூட கூட்டணிக்கு நான் பதில் சொன்னது இல்லை, உங்களுக்கே தெரியும். காரணம், கூட்டணியை முடிவு செய்ய வேண்டியது ஆல் இந்தியா பார்லிமெண்ட் போர்டு, அவர்கள் முடிவு செய்வார்கள். அதை செயல்படுத்துறதுக்கின்ற இடத்துலதான் தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் இருக்காங்க. அதனால கூட்டணியை பற்றி நான் பேசுறதுக்கு தயார் இல்லை, இதுவரை பேசியதே இல்லை. அதனால விஜய் அவர்கள் கொடியை அறிவிக்கிறாரா? வாழ்த்துக்கள்.
திமுக கூட்டணியில் உள்ள.
அவருடைய பயணம் எந்த மாதிரி இந்த நோக்கத்துல போகும் சார்? ஒரு
சரி, அவர் யார் ஓட்ட பிரிப்பார்?
சீனியர் லீடர்.
அப்படி இல்லை, அவர் யார் ஓட்ட பிரிப்பார் அப்படிங்கிறது தான் நாளைக்கு கொஸ்டினா இருக்க போகுதே ஒழிய, ஒரு புதுசா ஒருத்தர் வர்றதுனால நமக்கு வேற எந்த பாதிப்பும் இப்ப பிஜேபி இருக்கிற கூட்டணிக்கோ அதனுடைய வாக்கு வங்கிக்கோ யாரும் த்ரெட் இல்லை. காரணம், அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாஷையே பேசக்கூடியவரா இருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் நீட்டு பற்றியும் அப்படிதான் கருத்து சொல்லியிருக்கார். அதனால வந்து பாரதிய ஜனதா கட்சி அதை பற்றி ஒரி பண்ணிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. அதனால வாழ்த்துக்களை தெரிவிச்சு.